வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியலில் மீனா நினைத்தபடி கொலுவை வீட்டில் நல்லபடியாக வைத்து விட்டார். இதில் முதல் ஆளாக கலந்து கொள்வதற்கு ரோஹிணியின் தோழி வித்யாவும் வந்துவிட்டார். அத்துடன் விஜயாவின் தோழி பார்வதி மற்றும் பரதநாட்டியத்தில் சேர்ந்த மாணவர்கள் என அனைவரும் வந்துவிட்டார்கள். அத்துடன் கொலுவுக்கு தேவையான ஏற்பாடுகள் அனைத்தும் நல்லபடியாக முடிந்த நிலையில் பூஜை செய்யப்பட ஆரம்பித்து விட்டது. அப்பொழுது விஜயா பாட்டுக்கு நான் அடிமை என்பதற்கேற்ப விஜயாவை பாட சொல்லி அண்ணாமலை ரசித்துக் கொண்டே இருக்கிறார். ஆனால் மற்றவர்கள் யாரும் விஜயா பாடும் வில்லுப்பாட்டை காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு சகித்துக் கொண்டார்கள். இருந்தாலும் இந்த அண்ணாமலை ஒன்ஸ் மோர் கேட்டு விஜயாவை பாட சொல்லிக்கிட்டே ரசிக்க ஆரம்பித்து விட்டார். பிறகு இதற்கு முடிவே இல்லையா என்பதற்கேற்ப சாமி பாடல்களை மீனா பாடி மற்றவர்களை அசத்தி விட்டார். இதற்கிடையில் முத்து மற்றும் மீனாவின் ரொமான்ஸ் மற்றும் புரிதல் எல்லாமே நிறைவாக. ஆனால் இந்த ஒரு கொலு விஷயத்தை வைத்து ரோஹிணி முத்துவிடம் இருக்கும் வீடியோவை எடுத்துவிட வேண்டும் என்று பிளான் பண்ணிவிட்டார். அதற்காக வித்யாவிடம் சேர்ந்து பிளான் பண்ணி தில்லுமுள்ளு வேலையை பார்க்க போகிறார். அந்த வகையில கொலுவில் பாட்டு போடுவதற்காக முத்துவிடம் இருந்து போன் வாங்கி வித்யா சாமி பாட்டு போடுவார். அப்பொழுது நைசாக முத்து போனில் இருக்கும் மீனாவின் தம்பி திருடிய வீடியோவை ரோஹிணியின் தோழி வித்யா ஆட்டையை போட்டு விடுவதற்கு பிளான் பண்ணியிருக்கிறார். ஆனால் இது எதுவும் நடக்காதபடி அங்க சில குழப்பங்கள் மற்றும் சுருதியால் முத்து இந்த விஷயத்தில் எஸ்கேப் ஆகிவிட வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு பதிலாக இந்த கொலுவில் ரோஹிணி மாட்டுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் இந்த பூஜைக்கு கிறிஸ் மற்றும் பாட்டியை கூட்டிட்டு வரலாம் என்று முத்து மீனா முடிவெடுக்க போகிறார்கள். அந்த வகையில் எப்படியாவது மீனா கிறிஸை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்து விடுவார். இதன் மூலம் ரோஹிணி சிக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.